அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த அகமை தியானத்தின் அனுபவ பகிர்வு நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்னோட பேர் ரா. மகேந்திரன். இது எதுக்கான உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு வாரமும் நம்ம செய்த பயிற்சியுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும், மேலும் தியான பயிற்சிகளை செய்ய விருப்பப்படுபவர்களுக்கு உதவிகரமாக சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் தான் இந்த அனுபவ பகிர்வு நேரலை. இது நிச்சயமாக புதிதாக தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஏற்கனவே பயிற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய பயிற்சியை தொடர்ந்து செய்வதற்கு ஊக்கமளிப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த முயற்சியில் நீங்கள் மேலும் மேலும் பல்வேறு தகவலை பெற்றுக்கொள்ளணும்னா இங்கே இருக்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இணைந்து கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் எண் இருக்குது இங்கே, அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு கூட உங்களுக்கு தியான பயிற்சி குறித்து ஏதேனும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தெரிந்து கொள்ளலாம். சரி, நம்மளுடைய இந்த கடந்த ஒரு வார பயிற்சி எப்படி இருந்துச்சு, அதில் மிக முக்கியமாக இன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு வார பயிற்சியை துவங்குவதற்கான முதல் நாள். இந்த நாளில் வந்து 2 மணி நேரம் பயிற்சி செய்யணும். அதில் என்னென்ன சோதனைகள் நான் செய்து பார்த்துருக்கேன் அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். முதலில் இன்றைய தினம் பயிற்சியின் செய்முறைக்கு நம்ம வந்து ஆனாபான 2 மணி நேரம் பயிற்சி செஞ்சோம் ஞாயிற்றுக்கிழமை. அதில் வந்து Aana Pana Sathi, அதில் உள்ள 7 வழிமுறைகளும், Vipassana என்ற தியான பயிற்சி இரண்டையும் சேர்த்து தான் பயிற்சி செய்தது. அதில் முதல் கட்ட, அதாவது பயிற்சி செய்யும் பொழுது சோதனையாக நாம் வந்து இந்த 2 பயிற்சி முறை எடுத்துக்கிட்டோம். அதே போல் 3 வேறுபட்ட நிலைகளில் பயிற்சி செய்து பார்த்தது. அதாவது நாற்காலியில் அமர்ந்த நிலை முதலில் 24 நிமிடங்களும், அதன் பிறகு ஒரு 48 நிமிடங்கள் வந்து தரையில் அமர்ந்த நிலையிலும், அதன் பிறகு 48 நிமிடங்கள் படுத்த நிலையிலும் பயிற்சி செய்தோம். இதற்கு முன்கூட்டியாக இன்னும் சில சவால்களை எடுத்துக்கொண்டோம். அதாவது இன்னைக்கு வந்து காலையில் 4:30லேருந்தே பயிற்சியை துவங்கியாச்சு. அது போன வாரம் அதுக்கு முந்தின வாரம்னா நம்ம 7 மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே பயிற்சி செஞ்சோம்னா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு சில பயிற்சிகள்லாம் செஞ்சு பார்த்துட்டு அனுபவம் இருக்குது, அதை பழைய இதை பார்த்துக்குங்க. இதன் பிறகு பொதுவாக இப்போதைக்கு சில செயல்முறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில சோதனைகளை செய்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து தினசரி 24 நிமிடங்கள் பயிற்சி செய்ய வேண்டியது என்பது அடிப்படையாக வச்சுருக்கோம் நம்ம. அதை தவிர புற உலக தகவல்கள் முன்பு குறைவாக இருக்கும் பொழுதும் அதிகரிக்கும் பொழுதும் என்ன நிகழ்வுது அப்படின்றத வந்து அடிப்படையாக வச்சும் பயிற்சி செய்யுது. அப்புறம் வந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்குது, அதாவது நமக்கு புரியாத மொழி உள்ள தகவல்கள் நமக்குள்ளே போகும் பொழுது கூட என்ன நடக்குது அப்படின்றதுக்கான சில முயற்சிகளும் செய்துட்டு இருக்கு. இதே போல் சமூக வலைதளங்களின் தாக்கங்கள் இதன் வந்து என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம செய்துட்டு இருக்கேன். இதை தவிர போன வாரம் நான் சொல்லியிருந்தேன் குறைவான தூக்கத்துக்கு பிறகு பயிற்சி செய்தால் என்ன நடக்கும் அப்படின்றது. அதே மாதிரி இந்த வாரம் பை ப்ராசஸ்ஸு உடல்நல குறைவுனா என்ன நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் எனக்கு கோல்டு இஷ்யூ இதெல்லாம் இருக்குது இந்த 2-3 நாளாக. ஸோ அப்போ வந்து நம்ம அதுக்கான மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பயிற்சி செய்கிறப்ப என்ன நடக்குது, விழிப்பு நிலையில் இருக்க முடியுதா என்ன இதுன்றது, இது எல்லாமே வந்து வரிசையாக இத்தனை விஷயங்கள் அதுக்கு பின்னாடி நடந்துகிட்ருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் பயிற்சி வகுப்புடைய அனுபவம் என்னன்றது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஏன் இதனெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணுமா அவசியமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. பயிற்சியில் என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடலாம்.
ஆனால் அதுக்கெல்லாம் அடிப்படையான காரணங்கள் பின்னாடி இருக்குது. அப்போ அது தெரியாமல் நம்ம வந்து ஒரு பயிற்சியோடைய அனுபவத்தை என்னன்னு புரிஞ்சுக்கிறது வந்து அது சரியானதாக இருக்கான்னு நினைக்கிறேன், முழுமையாகவும் இருக்காது. ஸோ இந்த வகையில் ஒவ்வொரு பயிற்சி இன்றைக்கி நம்ம செய்யும்பொழுது நம்ம மீளாய்வு செய்வோம். அதை 2 பகுதிகளாக பிரித்து செய்கிறோம். ஒன்று வந்து திட்டமிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்களில் என்ன நடக்குது, அதாவது பயிற்சி இன்று 7 Aana Pana Sathi யில் 7 வழிமுறை, அதோடு சேர்த்து Vipassana பயிற்சி செஞ்சோம். அதில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துக்கிறோம். அதில் முக்கியமாக நம்ம இண்டிகேஷன் பார்க்க வேண்டியது, நம்மளால் அதில் எல்லா பயிற்சியிலும் எவ்வளோ சதவீத நேரம் கவன குவிப்போடு இருக்க முடிந்தது அப்படின்றத பார்க்குறோம். அதில் இன்று வந்து ஏறக்குறைய ஒரு 90லேருந்து 95% நம்மளால் இருக்க முடிஞ்சிச்சு, அது தெரிஞ்சது. முக்கியமாக அந்த சதவீதம் குறைந்ததற்கு காரணம் படுத்த நிலையில் பயிற்சி செய்யும் பொழுது ஏற்பட்ட கவன குறைவு ஏற்பட்டது தான். அதுதான் காரணம். அதில் தான் ஒரு சில நிமிடங்களுக்கு வந்து கவனக்குறைவு அதிகமாக நடந்தது, பார்த்துக்கலாம். அதேமாதிரி எண்ணங்கள் பார்த்தோம் அப்படின்னா பயிற்சி துவங்கும் பொழுது ஒரு 3-4 எண்ணங்கள் இருந்தது. ஏன் காலையில் வேகமாக எழுந்திரிச்சு செய்ய சொல்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு அடிப்படை காரணம். ஏன்னா ஏற்கனவேவும் நம்ம ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்து புற உலக தகவல்கள் எதுவும் இல்லாமல் உறக்க நிலையில் இருந்துட்டு எந்திரிச்சு அதிகாலை பயிற்சி செய்யும் பொழுது பயிற்சி எளிதாக கைகூடும். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான காரணம். டெக்னிக்கலாக அதான் ஒரு முக்கியமான ரீசனு பயிற்சி செய்கிறதுல. காலையில் அந்த ஆரம்பத்தில் ஒரு 3-4 அந்த பயிற்சி செய்யும் முறை குறித்து, செய்வதில் கடைபிடிக்க வேண்டியவை, இதெல்லாம் வந்து நம்ம ஏன்னா இன்றைக்கி இத்தனை பயிற்சி செய்ய போகிறோம் அப்படின்றது முன்கூட்டியே திட்டமிட்டிருக்கோம். இப்போ அதெல்லாம் வந்து கவனம் இருக்குது. அதுதான் ஆரம்ப கட்டத்தில் வந்தது. அதே போல் எடுத்தோடனே பயிற்சி செய்யும்போது அந்த நின்ற நிலையில் பயிற்சி செய்து கொஞ்சம் நேரம் செய்து பார்த்தேன். அந்த சமயத்தில் நம்ம வந்து அந்த உடல் அசைவுகளை பேலன்ஸ் பண்ணி, ஏன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் நின்ற நிலையில் நீண்ட நேரம் நிற்பதுன்றது ஒரு சவாலான விஷயம். அப்போ அதை என்ன பண்ணணும், அப்போ அந்த இடத்துல ஒரு இரண்டு முறை உடல் அசைவுகளை சரி செய்தல் குறித்து நடந்தது. அதன் பிறகு பயிற்சி முடிகிற நேரம் வர்றப்போ வந்து சில ஒலி, புற உலகிலிருந்து கேட்ட ஒலி இருந்தது. இதை பார்த்துக்கலாம். அதில் குழந்தைகள் சத்தம், வியாபாரம் செய்ய வந்தவங்களோட ஒலி, அதுக்கப்புறம் மற்ற உயிரினங்கள், நாய்கள், பறவைகளோட ஒலி அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 இது வந்துச்சு. அது குறித்து இது பண்ணலாம். அப்புறம் கடந்த கால எண்ணங்கள் எதுவும் இல்லை. பயிற்சி முடிஞ்சோடனே என்ன செய்யணுன்றது இருந்தது. அது ஒரு எண்ணம், அது எப்பயும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் தான். அதேமாதிரி தொடர்பு இல்லாத எண்ணங்கள் கிடையாது, புதிய யோசனைகள் கிடையாது, மற்றபடி எதுவும் கிடையாது. அனுபவங்கள் பகுதியில் பார்த்தோம்னாலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நின்ற நிலையில் இருக்கும் பொழுது ஏற்பட்டது, படுத்த நிலையில் ஏற்பட்ட அனுபவங்கள், அதேமாதிரி புற உலகிலிருந்து வந்த ஒளி, இதுதான் வந்து அனுபவங்கள் பகுதியில் இருந்தது. ஸோ இப்போ இது எனக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னா இதுதான் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இது கிடையாது. ஏன் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து பல ஆண்டுகள் வந்து பயிற்சி செய்துட்டே வர்றதுனால நான் இத்தனை முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அவற்றின் தாக்கம் வந்து தியானத்தின் போது இல்லாமல் இருப்பது வந்து என்னால் வந்து கண்டுகொள்ள முடியுது. ஆனால் இதே இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக சொல்கிறேன், இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ சோசியல் மீடியாஸ் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க, இல்லை தகவல்கள் அளவுக்கு அதிகமாக உள்ளே போகிறவங்க, அவங்களுக்குலாம் எண்ண ஓட்டங்கள் வந்து கணக்கிட முடியாமல் வந்து கொண்டு தான் இருக்கும்.
இப்போ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை இதில் ஷேர் பண்ணுறது வந்து உண்மையிலே இனி இது வந்து ஒரு இதை விட உண்மையிலே அந்த நிலையில் இருக்கிறவங்க பயிற்சி செஞ்சு அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்து விட இன்னும் உதவிகரமாக இருக்குமோ என்னமோன்னு எனக்கு ஒரு யோசனை வேறு தோணுது. ஏன்னா நான் இதை வந்து ஒரு ட்ரையல் பண்ணி பார்த்து பண்ணலாம் அப்படி சொல்லலாம் அப்படின்னு நான் நினச்சா கூட இப்போ நம்ம வந்து அந்த நிலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போயிட்டோன்றது இப்போ எனக்கே தெரியுது. கடந்த 3-4 வாரங்களாக தகவல்களை நான் வந்து தியரிட்டிக்கலாக சொல்கிறது வேறு, ஆனால் நான் இப்போ அந்த டேட்டாவை எடுத்து பார்க்குறப்பே தெரியுது, இது எத்தனை செய்திருந்தாலும் வச்சுருந்தாலும் அந்த பயிற்சி நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்குறப்ப அவற்றின் தாக்கம் இல்லாமல் தான் நம்ம வந்து போயிட்டே இருக்கோம் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸு ஆட்கள் தேவைப்பட வேண்டியது இருக்குது. உண்மையிலே இந்த சிக்கல்களில் இருக்கிறவங்க ஏற்கனவே நம்ம வந்து நிறைய பேரோட தகவல் பதிவு பண்ணியிருக்கோம், ஆனால் அது எதுவும் வெளியில்லை. இனி ஒப்புதலோடு விருப்பத்தோடு பயிற்சி செய்து தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களுடைய தேவையும் ஏற்படலாம் என்று நான் நம்புகிறேன். அப்போ தான் வந்து இந்த தியான முறைகள் எவ்வாறு வேலை செய்கிறது, அனைவருக்கும் வேலை செய்கிறது, அனைத்து வயதினருக்கும் வேலை செய்கிறது என்பதை வந்து நம்ம அனுபவபூர்வமாக இங்கே கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் அடுத்த கட்டமாக நான் அதுக்கு குறித்து யோசிக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இணைந்து கொள்ளலாம். சரி, இது வந்து என்னுடைய அனுபவ பகிர்வு. இப்போ இந்த ஒரு வாரத்தை செய்கிறதுக்கு நான் முன்னாடி சொன்னேன், ஒவ்வொரு நாளும் 24 நிமிடங்கள் என்ற கணக்கை வைத்து நம்ம பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 24 நிமிடம்ன்றது எனக்கு அப்படி இப்படின்ற மாதிரி போயிடும். அப்போ 24 நிமிட பயிற்சின்றது ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் முதன் முதலாக பயிற்சி செய்பவர்கள் 24 நிமிடம்ன்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அதனால் நீங்கள் 5 நிமிடம் 10 நிமிடத்துலேருந்து கூட துவங்கலாம். பயிற்சி செய்ய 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 உங்களுக்கு வந்து சிறப்பாக அது போயிடும். 2 மணி நேரம்லாம் எங்களுக்கு 2 மணி நேரம் போனதே, அதாவது என்ன இப்போ துவங்கணும் இப்போ முடித்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும், அப்படி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய அதுவும் உங்களுக்கு சாத்தியமாகும். அதை முயற்சி செய்து பார்க்கலாம். இதோடு சேர்த்து எனக்கு இன்னும் தியான முறை எதுவும் தெரியாது, நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் நிச்சயமாக யூடியூப்லேயே நிறைய தகவல்கள் இருக்குது. ஆனால் என்ன சேர்த்து யூடியூப்பில் இடையில இடையில விளம்பரம் வந்துடும் அப்படின்றதுனால தான் சில சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் ஒருவேளை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளும் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், அதாவது கட்டணம் இல்லாத பயிற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. அதில் இணைந்து கற்றுக்கொள்ளலாம். அதை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த டெலிகிராம் சேனல் இருக்கலாம், இங்கே இருக்குது, லிங்க் இருக்குது. அதில் ஜஸ்ட்டு உங்களோட அப்படி இணைந்து கொள்ளுங்கள். நம்ம எப்படியும் அதில் அடுத்து நடக்கிற வகுப்புகளுடைய தகவல் போட்டுகிட்டே வருவோம். நீங்கள் வந்து இணைந்து கொள்ளலாம். அல்லது நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து, வாட்ஸ்அப் எண் இங்கே இருக்குது, இதுக்கு வந்து நீங்கள் ஒரு குரூப் மெடிடேஷன் அப்படின்னு அனுப்பி வச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? அதை பயன்படுத்தி நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இதை தவிர நம்ம விளம்பரங்களும் வரும். அதில் கட்டணமில்லா கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் குறித்த விளம்பரம் வரும். அந்த இதில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அதற்கு ஏதாவது பங்களிப்பு செய்யணும்னாலும் செய்யலாம், அது கட்டாயம் கிடையாது. அது இருக்குது, அது அப்படியே போயிட்டே இருக்குது அந்த பயிற்சி வகுப்புகள். இதை தவிர வீட்டிலேருந்து கற்றுக்கிறவங்களுக்கானதும் இருக்குது. இல்லை நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு வந்தீங்கன்னா கூட அங்கேயும் நிறைய தகவல்கள் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா தியான பயிற்சி வகுப்புக்கான தகவல்கள் எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் தியான வகுப்புக்கு கோர்சஸும் இருக்குது. கோர்சஸ் வேணுன்றவங்களுக்கும் நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் பதிவு பண்ண வேண்டியது இதில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கட்டணம் இல்லாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு. எப்போ வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். இதை நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றோம். ஜூமில் தான் நடக்குது, உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். அதனால் ஒன்றும் கடினமே கிடையாது. ஆனால் என்ன செய்யணும், பதிவு பண்ணால் கண்டிப்பாக வந்துடணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அதை பலர் வந்து பயன்படுத்தாம விட்டுறாங்க. அது ஒரு சிக்கல் இருக்குது. நீங்கள் இதை பயன்படுத்துங்க. இது குறித்த என்னென்ன நாட்களில் நடக்குது அப்படின்னு பார்க்குறத நம்ம அதே நம்மளுடைய வெப்சைட்லேயே கீழே வந்தீங்கன்னா ரீசெண்ட் போஸ்ட்டில் இருக்கும். கூட்டு தியான பயிற்சி எப்போ நடக்குது, நவம்பர் மாதம் வேறு என்னென்ன பயிற்சி நடக்குது, எல்லா தகவலும் இங்கே இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து பல்வேறு வழிமுறைகள் நம்ம இந்த முயற்சி எடுத்துகிட்டே வரோம். நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இதை தவிர நம்ம யூடியூப் சேனல்லையும் கூட நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம். அது யூடியூப் சேனலில் இன்னர் பீஸ் மெடிடேஷன் ஃபாரஸ்ட்னு இருக்குது. அங்கேயும் டேட்டு எல்லாத்துமே நம்ம வெளியிட்டுகிட்டே இருப்போம். அதையும் நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த குரூப் மெடிடேஷனுக்கான லிங்க்கு நீங்கள் வந்து இணையிறப்ப நம்ம கொடுப்போம். அதில் போயிட்டு அந்த தேதிக்கானத்தில் பதிவு செய்து கொண்டு எப்பொழுதும் இணைந்து கொள்ளலாம், பயிற்சியை கற்றுக்கொள்ளலாம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவற்றையும் பகிர்ந்துக்குங்க. சரியா? இப்போ நீங்கள் ஒரு வாரமும் 7 நாளும் தொடர்ந்து பயிற்சி செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் என்னன்னைக்கெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளை திட்டமிட்டு அதை செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு பயிற்சியை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த முயற்சி நம்ம இது வரைக்கும் இப்போ எனக்கே இந்த தியான முறை தெரியணும், இல்லை தெரிஞ்சு நான் அதை கற்றுக்கிட்டு இன்றைக்கி உங்கள் வரையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் தான். அவங்க வந்து அதை பலருக்கும் கற்றுக் கொடுத்து பல்வேறு வழிகளில் நம்ம வரையும் வந்ததுனால நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டு அதை உங்களுக்கு சொல்லித்தர முடியுது. அதுபோல் நீங்களும் கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற வேண்டுகோளை வச்சுக்கிறேன். ஸோ இது நம்ம வரை, நம்ம என் நிலைமை வரைக்கும் வர்றதுக்கு, நான் கற்றுக்கிற அளவுக்கு வர்றது, அப்புறம் எனக்கு அடுத்து அடுத்து போகிற நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமாக அமைந்த அனைவருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. அதே போல் நம்மளும் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டே போயிட்டே இருக்கலாம். இது அனைவருக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம நேரடியாக அடுத்தடுத்த நேரலைகளை சந்திப்போம், அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகளை சந்திக்கலாம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.